Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் P P G college of arts and science பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். P P G college of arts and science இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. அண்ட் இந்த காலேஜ் வந்து பாரதியார் யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட் ஆகிருக்கு. இது வந்து ஒரு கோ எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் வந்து சிஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுற courses B S C computer science, B S C computer science with data analytics, B S C computer science with artificial intelligence, B S C information technology. Next commerce டிபார்ட்மெண்ட்டில் அவைலபிளாக இருக்க courses B Com, B Com computer application, B Com professional accounting, B Com information technology, next M Com. Next வந்து சயின்ஸ் அண்ட் ஹியூமானிட்டிஸ் டிபார்ட்மெண்ட்டில் அவைலபிளாக இருக்க courses English, Tamil, mathematics. Next management studies டிபார்ட்மெண்ட்டில் அவைலபிளாக இருக்க கோர்ஸ் பிபிஏ. ஸோ இதெல்லாம் தான் எங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்க கோர்சஸ் அண்ட் டிபார்ட்மெண்ட். இப்போ வந்து கேம்பஸில் உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தாங்கன்னா, ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வேரியஸான எல்லா பேசிக் அம்யூனிட்டிஸுமே அவைலபிளாக இருக்குது. கேம்பஸ்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஜிம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, கெஃபெட்டீரியா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, auditoriums, conference hall, seminar hall எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. டே ஸ்காலர்ஸாக இருந்தீங்க அப்படின்னாலும் நியூமரஸான டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து லெபார்ட்ரிஸ். ஸோ நல்லா ப்ராக்டிக்கல் நாலேஜ் உங்களால் கெயின் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு நியூமரஸான லெபார்ட்ரிஸ் வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் இருக்குது. நெக்ஸ்ட் லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ், நிறையா புக்ஸ், ஜேர்னல்ஸ் எல்லாமே மேகசின்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸ்க்கும் இவங்க இம்பார்ட்டன்ஸ் தராங்க. ஸோ எல்லா இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேம் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நிறையா கிளப்ஸ் அண்ட் அசோசியேஷன்ஸும் இங்கே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைன் ஆர்ட்ஸ், தமிழ் இலக்கிய மன்றம், Skylark literary club, Aryabhatta and Einstein club, விவேகானந்தர் வாசகர் வட்டம், programming club, women empowerment cell, career guidance and counselling cell, anti ragging cell, N S S. So இது மாதிரி வேரியஸான கிளப் ஃபெசிலிட்டிஸ், அசோசியேஷன்ஸ் எல்லாமே இங்கே வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் Placement வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் உங்களுக்கு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ட்ரைனிங் அண்ட் Placement செல் மூலிமா நிறைய ரெக்ரூட்டர்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. கேம்பஸ் இன்டர்வியூவும் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாகவே இருக்கும். நிறைய டாப் கம்பெனிஸ்லேருந்து, ஆர்கனைசேஷன்ஸ்லேருந்து, வேரியஸான செக்டார்ஸ்லேருந்து like Infosys, T C S, Zoho, Cognizant, Amazon இது மாதிரி வேரியஸான ரெக்ரூட்டர்ஸ் வந்து இண்டஸ்ட்ரீஸ்லேருந்தும் வருவாங்க. ஸோ Placement வைஸ் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாகவே இருக்கும். அண்ட் Placement கேம்பஸ் இன்டர்வியூக்கு முன்னாடி ட்ரைனிங்கும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களால் சீக் பண்ணிக்க முடியும். ஃபேக்கல்ட்டி வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் எல்லாருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருப்பாங்க.
ஸோ இந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா admission ப்ரொசீஜர் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு Free Admission Guidance கொடுக்க ரெடியாகவே இருக்கோம். இன்றைக்கி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இந்த ரிலேட்டிவ் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.